அனைவருக்கும் அன்பு வணக்கம். India U S free trade agreement பாருங்க, ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ற பொருட்களுக்கெல்லாம் அமெரிக்கா பதினெட்டு பர்சன்ட் வரி போடுவாங்களாம். ஆனா அமெரிக்காலேருந்து அவங்க இந்தியாவுக்கு அனுப்புற பொருட்களுக்கெல்லாம் வந்து வரியே கிடையாது, ஜீரோ பர்சன்ட். அதுவும் ஐநூறு பில்லியன் டாலருக்கு வந்து இந்தியா அமெரிக்கா கிட்டேருந்து சரக்குகளை எல்லாம் வாங்க போகின்றது. என்னென்ன மாதிரி அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட், விவசாய பொருட்கள், அதுக்கப்புறம் டெக்னாலஜி, எனர்ஜி, இதெல்லாம் வந்து ஐநூறு பில்லியன் டாலருக்கு வாங்க போறாங்களாம். கூடவே ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்த போறாங்களாம். அதுக்கப்புறமா வெனிசுவேலாலேருந்து வந்து ஆயிலை இறக்குமதி பண்ண போறாங்களாம். இதெல்லாம் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனா நாடாளுமன்றத்துக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது, மக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அடிபணிந்து விட்டார் மோடி, சரணடைந்து விட்டார். இதுதான் வந்து புள்ளி கூட்டணி கட்சிகளுடைய ஒரே கோஷமாக இருக்கின்றது. அதில் அண்ணன் ராகுல் அரசியல் ஞானி, அதை விட்டுட்டேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது மாதிரி மோடி வாஸ் காம்ப்ரமைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு இடத்துல எப்ஸ்டீன் அப்படின்றாரு, இன்னொரு இடத்துல வந்து மோடி வாஸ் காம்ப்ரமைஸ்ன்னு சொல்றாரு. நேரடியாக லிங்க் பண்ற மாதிரி சொல்லலை, ஆனால் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா டைரக்டா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்தார் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒரு டெஃபமேஷன் அப்படின்னு போனாங்கன்னா மறுபடியும் கோர்ட்டில் போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனால் இந்த தடவை மன்னிப்போட சும்மா விடுவாங்களா அப்படின்னு தெரியாது. சரி, மன்னிப்பு கேட்கறது நமக்கு என்ன புதுசா, எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டிருக்கோம். அதனால இது ஒன்றும் பத்தோட ஒன்று பதினொன்றுன்னு போயிருக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்காரு rahul gandhi அவர்கள். சரி, இப்போ அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், இந்த ட்ரம்ப் சொன்ன மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கின்றதா, நிஜமாவே வந்து மோடி வந்து இந்திய நலன்களை காவு கொடுத்து விட்டாரா அப்படின்னா, பியூஷ் கோயல் அவர் தான் வந்து இந்த ட்ரேட் டீல் சம்பந்தமான டிஸ்கஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நாம வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தோம், இது வந்து டீலே கிடையாது அப்படின்னு. எப்படிங்க நீங்கள் மட்டும் இந்த மாதிரி சொல்றீங்க, ஏதாவது ஆதாரம் இருக்கா, இல்லை முட்டு கொடுக்கறதுக்காக சொல்றீங்களா அப்படின்னா, ஒரு விஷயத்துல உண்மை எது பொய் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா இன்ட்ராகேஷன், அந்த போலீஸ் விசாரணை இருக்கு இல்லையா, இதுதான் வந்து சரியான யார்ட்ஸ்டிக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு தனிநபர் அவரை வந்து நம்ம விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரா, இது என்ன பண்ணுவாங்க, அந்த கேள்விகளை திருப்பி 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 கேட்டுகிட்டே வருவாங்க. முதல்ல கேட்ட கேள்வியை வந்து மறுபடியும் நாற்பத்தேழாவது கேள்வியாக கேட்பாங்க. அப்போ உண்மை சொல்றவராக இருந்தால் எப்போ கேட்டாலும் வந்து நீ என்ன சாப்பிட்டேன்னு இட்லி சாப்பிட்டேன்னு தான் சொல்ல போறாரு. பொய் சொல்றவன் தான் வந்து ஒவ்வொரு தடவையும் மாற்றி சொல்வான். ஸோ ஒரே கேள்விக்கு ஒருவருடைய பதிலில் வந்து அப்போதைக்கும் இப்போதைக்கும், சே அன்னைக்கு இல்லாட்டாலும் அடுத்த நாள் கேட்கும் போதும் அந்த கான்ட்ரடிக்ஷன், மாறுபாடு இருந்ததுன்னு சொன்னால் அப்போ அவர் எதையோ மறைக்கிறார், பொய் சொல்றார் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு குற்றத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் நாலஞ்சு பேரையும் தனித்தனியாக விசாரிப்பாங்க.
அப்போது இவர் ஒரு மாதிரி பதில் சொல்கிறாரு, அவர் ஒரு மாதிரி பதில் சொல்கிறாரு அப்படின்னா நடந்தது நடந்தபடியே சொல்லியிருந்தா எந்த விதமான சேஞ்சும் இருக்க போகிறது கிடையாதுங்க. ஆனால் ஆளாளுக்கு கற்பனை பண்ணும்போது ஐயோ இப்படி மாட்டிப்போமோ அப்படி மாட்டிப்போமோன்னு யோசிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வெர்ஷனில் பதில் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவங்க மறைக்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் சிம்பிள் டெக்னிக். ட்ரம்ப் அவருடைய ட்ரூத் சோஷியல் போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த ரஷ்யன் ஆயில், வெனிசுவேலா ஆயில் அதெல்லாம் விட்டுருங்க, ஐநூறு பில்லியன் டாலருக்கு நம்மளோட ட்ரேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிக்கிறாரு. ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் வியாபாரம் வாங்கிறதுன்னு அர்த்தம், ரைட்? ஏன்னா இங்கேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்புறதை அவர் பெருசாக சொல்லிக்க மாட்டார், அங்கேருந்து இங்கே அனுப்பினாதான் அவர் வந்து கிரெடிட் எடுத்துப்பார். அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி அவரும் சொல்லியிருக்கார், ஆஹா என்னமா பண்ணியிருக்காரு ட்ரம்ப் அப்படின்னு. சரி, அவங்க மினிஸ்ட்ரியில் இருக்கவர் யார் கேபினெட்டில் இருக்கவர் வேற என்ன சொல்வார், அப்படி தான் சொல்வார். ரைட், இது அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இது பொய் அப்படின்னு நான் நேத்தைக்கே சொன்னேன். அதே மாதிரி தான் பியூஷ் கோயல் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்லையும் இருக்கு. அரசாங்க தரப்பு கிளாரிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க, டீல் ஒன்றும் சைன் ஆகலை, the modalities being worked out, discussion போயிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த அக்ரிகல்ச்சர், டைரி ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, இந்த விஷயங்களில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஜீரோ பர்சன்ட் டாரிஃப் அப்படின்றதும் இன்னும் வந்து முடிவுக்கு வரவில்லை, அவராக எடுத்து போட்டுக்கிறார். சரிங்க, மந்திரி வந்து இப்படி முட்டு கொடுக்க போகிறது சொல்வார் உங்களை மாதிரியே அப்படின்னு வச்சிங்கனாலும், இப்போ நேராக இங்கே வாங்க, கேரலின் லெவிட் ப்ரெஸ் செக்ரட்டரி, ட்ரம்ப்புடைய நம்பிக்கைக்குரிய ஒரு ப்ரெஸ் செக்ரட்டரி. எப்படி சொல்கிறேன்னா ட்ரம்ப் மாதிரியே தான் இவங்களும் பிஹேவ் பண்ணுவாங்க. ட்ரம்ப் என்ன பண்ணுவார், யாராவது எசகேடா கேள்வி கேட்டாங்க, நீ எந்த பத்திரிகை அப்படின்வார். அவங்க பேரை சொன்னானே, நீ ஒரு ஃபேக் நியூஸ் பத்திரிகை, உனக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்வார். இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி யாராவது கேள்வி கேட்டாங்க எசகு பசகு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த பத்திரிகை அப்படின்னு கேட்பாங்க. சொன்ன உடனே நீ லெஃப்டிஸ்ட், நீ எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்வாங்க. மொத்தத்தில் பதில் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். இந்த செய்தியை பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்டு படி இந்தியா யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஐநூறு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அண்ணன் ட்ரம்ப் என்ன சொன்னாரு, ட்ரேடு வியாபாரம் பண்ணும் வாங்கும்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் கேரோலின் லிவிட் என்ன சொல்லியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் கூட தெரியாத முட்டா பயல்களா இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்தியா அந்த ட்ரேட் டீல்ல அடிபணிந்து விட்டது, சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் பொய்யை மட்டுமே பேசுவோம், எங்களுடைய நோக்கம் பதவியில் வந்து உக்காரணும், ஆட்டையை போடணும், இது மட்டும்தான் அப்படின்றது தான் காரணமாக இருக்க முடியும். ஒரு சாதாரண மனிதனா கொஞ்சோண்டு அறிவை யூஸ் பண்ணி பார்க்கும்போது இது தெரியும். என்ன முட்டாள்தனமா பைத்தியக்காரத்தனமா ஒரே அட்மினிஸ்ட்ரேஷன்ல பிரசிடென்ட் ஒன்று சொல்றாரு, பிரஸ் செக்ரட்டரி ஒன்று சொல்றாங்க, இவங்களுக்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, மாத்தி மாத்தி பேசி நிற்கிறாங்க. ட்ரேடுன்றது வேற, இன்வெஸ்ட்மெண்ட்றது வேற. ஏன்னா இப்படி வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்க அத்தனை பேருமே லூஸா இருந்தா என்னதான் பண்றது? இந்த கேள்விதான் வந்து வந்திருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு பார்த்தீங்களா ட்ரேட் டீல் இது மாதிரி எங்களுக்கு ஒன்றுமே தெரியல, ட்ரம்ப்பிடம் சரணடைந்து விட்டார்னு சொன்னீங்கன்னா அப்புறம் கேரலின் லிவிட் மாதிரி தான் உங்களையும் நான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. தப்பு ஒன்றும் கிடையாது இல்லை இதில். சரி, முதல்ல இந்த ஐநூறு பில்லியன் டாலருக்கு அமெரிக்கா கிட்டேருந்து வாங்க போகிறோம் அப்படின்றது இது எத்தனை வருஷத்தில்? அதை அண்ணன் சொல்லவே இல்லை. இந்தியா வந்து அமெரிக்கா கிட்டேருந்து two thousand twenty four figures படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பில்லியன் டாலருக்கு சரக்குகளை இறக்குமதி செய்திருக்கின்றோம். அப்போது நாற்பதை ஐநூறு ஆக்கணும்னு சொன்னால் மோர் தென் டுவெல் டைம்ஸ். எப்படி வந்து ஒரே வருஷத்தில் இதை பண்ண முடியும்? சரி, அப்படியே ஏதோ வரிஞ்சு கட்டிங்கன்னு பண்ணுறோன்னு கூட வச்சுக்கோங்களேன். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த இறக்குமதி எவ்வளோ தெரியுமா? அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃபிகர்ஸில் ஒரு ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும். அதாவது ஃபிஸ்கல் இயருக்கும் கேலண்டர் இயருக்கும். சரி, எப்படி பார்த்தாலுமே எழுநூறு பில்லியன் டாலர் தாண்டலை. எப்படி இந்தியா ஒட்டு மொத்தமாக உலக நாடுகள் அத்தனை கிட்டேருந்தும் இறக்குமதி பண்ணது எழுநூறு பில்லியன் டாலருக்குள்ளதான் இருக்குது. அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு சம்திங் அவ்வளோதான் இருக்குது. அப்போ இதில் அமெரிக்கா கிட்டேருந்து மட்டும் ஐநூறு பில்லியன் டாலர் நம்ம வாங்க போகிறோம்னு சொன்னால் அப்போது மற்றவங்க கிட்ட வாங்குறதெல்லாம் ஒட்டு மொத்தமாக நிறுத்திட போகிறோமா, இல்லை மற்றவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்களை அமெரிக்கா சப்ளை பண்ண முடியுமா? இதுதான் முக்கியமான கேள்வி. Two thousand twenty four statistics படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிக்கஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் அப்படின்னா சைனா. இந்த அரவுண்டு செவன் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸில் சீனா கிட்டேருந்து நாம் இறக்குமதி பண்ணது அப்படின்றது வந்து அரவுண்டு ஒரு hundred and twenty billion dollar. இதுதான் டாப் பிளேஸில் இருக்குது. சீனா கிட்டேருந்து நாம் இறக்குமதி பண்ணுற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், இன்டர்மீடியரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருந்து, இந்த ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ட்ஸ்னு சொல்லுவாங்க, மாத்திரை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள், இதையெல்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இன்னும் நிறைய விஷயங்களை இம்போர்ட் பண்ணுறோம். ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸாக மட்டும் இல்லாமல் அங்கேருந்து வாங்கி இங்கே ஃபினிஷ் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுகின்றது. அதுக்கப்புறம் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குது, அந்த மேக்னெட்ஸ் இருக்குது, இதெல்லாமும் நம்ம சீனா கிட்டேருந்து தான் வந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றோம். ஸோ இதையெல்லாம் அமெரிக்காவால் கொடுக்க முடியுமா அப்படின்னா சீனாலேருந்து வரலன்னா அமெரிக்க இண்டஸ்ட்ரியை இழுத்து மூட வேண்டிய நிலைமை. இதில் இவங்க என்ன நமக்கு சப்ளை பண்ணுறது? ஸோ இந்த நூற்றி இருபது பில்லியன் டாலர் அப்படின்றத வந்து அமெரிக்காவால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. நான் கூட ஆச்சரியப்பட்டு போனேன், சுவிட்சர்லாந்துலேருந்து என்ன நம்ம இறக்குமதி பண்ணுறோம்? ஒருவேளை சீஸ் அண்டு பனீர் நம்ம ஒரு ப்ராடக்ட்டு அப்படின்னு பார்த்தா அங்கேருந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணியிருக்கோம். என்ன அமௌண்ட்டு பாருங்க. இந்த கோல்டு இம்போர்ட் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பேர்டன் தான் நமக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்க தங்கம் வந்து அப்படியே தூங்கிட்டு இருக்குது. அதை வந்து ரீசைக்கிள் பண்ணாலே போதும். ஏன்னா இந்தியன் ஹவுஸ் ஹோல்டு இவங்க வச்சிருக்க தங்கத்தினுடைய அளவு வந்து கண்ணாபின்னான்னு இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட டூ ட்ரில்லியன் டாலர் ஒர்த் அப்படின்னு ஆரம்பிச்சு இன்னும் சில எஸ்டிமேட்ஸ்லாம் ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு வழி கண்டுபிடிக்கணும் கவர்மெண்ட்டு. இது வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பழைய தங்கத்தை நீங்கள் வந்து கொடுத்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் சே ஒரு வருஷம் கழிச்சு அதை வந்து தங்கமாகவோ இல்லை வந்து அன்னைக்கு புது நகையாக இது வந்து இல்லை காசாகவோ எந்த விதமான வரியும் இல்லாமல் ப்ளஸ் அதுக்கு ஏதோ சம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இது வந்து அரசாங்கம் வந்து அந்த சாவரின் கோல்டு பாண்ட் அந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்காமல் இந்த ஜுவல்லரி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒரு டைஅப் வச்சுக்கணும். இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து பழைய தங்கத்தை கொடுத்துட்டு புது தங்கம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க கடையிலேயே வாங்கினதாக இருந்தால் ஒரு ரெண்டு பர்சன்ட் தள்ளுபடியோடு எடுத்துப்பாங்க. வேற கடையில் வாங்கினதாக இருந்தால் அது இது இல்லை இது இல்லை அப்படின்ட்டு நிறைய பர்சன்ட் போடுவாங்க. சரி, அவங்க கடை தங்கம்னு கூட வச்சுப்பாமே, ரெண்டு பர்சன்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் புது தங்கம் வாங்கும்போது ஒரு பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட் சேதாரம் போடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் நமக்கு லாஸ் ஆகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பழைய நகையை போட்டு புது நகை வாங்குறது அப்படின்றதெல்லாம் வந்து இந்த கோடிக்கணக்கில் காசை கையில் வச்சுக்கின்னு அப்பப்போ அந்த லேட்டஸ்ட் ஃபேஷன் மாற்றுறவங்க மட்டும்தான் செய்வாங்களே தவிர மற்றவங்க செய்யறது கிடையாது. அதே மாதிரி இந்த பழைய நகையை வச்சுருக்கவங்க கூட ஆமாம் இதை போட்டால் ஒன்றும் பெருசாக வராது, லாஸ் தான், இன்னைக்காவது இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு தான் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்றது. நீங்கள் பழைய தங்கத்தை இப்போ கொடுங்கோ, ஜுவல்லரியில் கவர்மெண்ட் இல்லை, மறுபடியும் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது அந்த எடைக்கு அப்படியே புதுசாக நீங்கள் நகை வாங்கிக்கலாம். ப்ளஸ் இந்த இடைப்பட்ட காலத்துக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு இல்லை அதை காசாக கொடுக்காம நீங்கள் வந்து பத்து கிராம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு வந்தால் உங்களுக்கு வந்து ஒரு நாலு பர்சன்ட் சேர்த்து எடையில சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த பழைய தங்கம் அப்படின்றது மறுபடியும் மார்க்கெட்டுக்கு வரும். அந்த இம்போர்ட் பண்ணுறதுக்கான நெசசிட்டி குறையும். பெரிய பேர்டனுங்க அது. என்ன கேட்டால் அது அன்ப்ரொடக்டிவ் இம்போர்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி ஏற்கனவே இந்த மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நண்பர்கள் கமெண்ட்ல போடுங்க. ஸோ அந்த உள்ளே இருக்கின்ற பழைய தங்கத்தை வெளில கொண்டு வந்தாலே இந்த டிமாண்ட் கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். அடுத்தது ரஷ்யன் ஆயில். இதுலேயும் வந்து அரசாங்க தரப்பில் சொல்லிட்டாங்க, இதை பாருங்க நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டு தான் முக்கியம், யார் சொன்னதுக்காகவும் நம்ம கேட்டுட்டு ஆடலை அப்படின்னு ரஷ்யா தரப்புலேருந்தும் சொல்லியிருக்காங்க. என்ன குறைக்க போகிறாங்களா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இது இந்தியா ரஷ்யா இது வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் இதுதான் முக்கியம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. வெனிசுவேலா ஆயில் அப்படின்னா கரெக்டு, அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது வந்து ஹெவி க்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எல்லா ரிஃபைனரிலையும் வந்து பண்ண முடியாது. பட் ஃபார்ச்சுனேட்லி நம்ம இந்தியன் ரிஃபைனரியில் அதை பண்ணலாம். ப்ரொவைடட் நீங்கள் வந்து ரஷ்யா கொடுக்கறதோட கம்மி விலைக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம். என்ன ஒன்றே ஒன்று, ஒட்டுக்கா ரஷ்யன் சப்ளையை கட் பண்ணிவிட்டு அங்கே வாங்க முடியாது. ஏன்னா ரஷ்யாலேருந்து இங்கே வர்றதுக்கும் வெனிசுவேலாலேருந்து வர்றதுக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்னு ஒன்று இருக்குது, அதையும் தாண்டி நீங்கள் கன்செஷன் கொடுத்தீங்கன்னா we may consider. So நமக்கு வந்து நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம். அடுத்தது அந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ். ஆல்ரெடி அமெரிக்காலேருந்து இந்த மாதிரி விவசாய பொருட்களை நிறைய விஷயங்களை நாம் வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அந்த எல்லோ பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து காலங்காலமாக நம்ம அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு போன வருஷம் நவம்பர்லன்னு நினைக்கிறேன் பதினஞ்சு பர்சன்ட் வரி போட்டாங்க இந்தியா அமெரிக்கா மேலே. உடனே அங்கே இருக்க விவசாயிகள்லாம் பொங்கி எழுந்துட்டாங்க, ஐயோ நீங்கள் அடிச்சுன்னு சண்டையில் எங்கே சரக்கு நின்றுட்டு போதியா அப்படின்ட்டு. இது கவர்மெண்ட்டோடைய நாலேஜுக்கு வந்துதா இல்லையான்னு கூட தெரியல. ஜனவரியில தான் முழிச்சுக்கினாங்க, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமும் ஒரு முக்கியமான காரணம் அண்ணன் ட்ரம்ப் வந்து பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னு குறைச்சதுக்கு. இது இருபத்தஞ்சுலேருந்து பதினெட்டா குறைச்சாரா இல்லை ஐம்பதுலேருந்து பதினெட்டா குறைச்சாரா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு. இருபத்தஞ்சுலேருந்து பதினெட்டு அப்படின்றது தான் டெக்னிக்கலி கரெக்ட். ஏன்னா அவர் இதுக்கு பேர் வச்சிருக்கிறது ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ரெசிப்ரோக்கல் அப்படின்னா பரஸ்பரம், நீ எனக்கு என்ன பண்றியோ நான் உனக்கு அதையே பண்றேன், இதுதான் ரெசிப்ரோக்கல். அப்போ நீங்க பதினெட்டு பர்சன்ட் டாரிஃப் போடுறீங்கன்னு சொன்னா அப்ப நாங்களும் அதே பதினெட்டு பர்சன்ட் டாரிஃப் பண்ணோம். இது என்ன பைத்தியகாரத்தனமா இருக்குது, நீ பதினெட்டு நான் பதினெட்டு, பேசாம ரெண்டு பேருமே ஜீரோ போட்டுருங்க, அதுதான் உண்மையான ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டாக இருக்க முடியும். இப்போ நம்ம யூரோப்பியன் யூனியனோட போனதோ இல்லை யூகேவோட போனதோ அதுதான் வந்து உண்மையான அக்ரிமெண்ட். நான் மட்டும் பதினெட்டு போடுவேன், நீ மட்டும் ஜீரோ போடு அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இருபத்தஞ்சி ஐம்பதுன்னு போடும்போதே நாங்கள் ஒன்றும் முடங்கி போய் வீட்டில் உக்காந்துல்ல. ஏன்னா நாம் வந்து டைவர்சிஃபை பண்ணிட்டோம். அடுத்தது நம்மளுடைய சில ஏற்றுமதிகள், அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்மா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து டாரிஃப் கிடையாது. மற்ற விஷயங்கள் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னும் போது சில இடங்களில் அந்த டாரிஃபை அமெரிக்கன் கம்பெனிஸ் பேர் பண்ணிக்கினாங்க. மற்றது வந்து முடியாதுன்னா நம்ம வேறு இடத்துல விற்க ஆரம்பிச்சிட்டோம், அவ்வளோதான். ஸோ அந்த இருபத்தி அஞ்சு பர்சன்ட்ன்றது இந்த ரஷ்யன் ஆயிலுக்காக போட்ட எக்ஸ்ட்ரா டாரிஃப், ஸோ அதை கழிச்சிட்டார். இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அது தனி, அதைத்தான் பதினெட்டு அப்படின்னு ஆக்கியிருக்கார். அடுத்தது அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வர பொருட்களுக்கெல்லாம் ஜீரோ பர்சன்ட் டாரிஃப் அப்படின்னு அவராகவே சொல்லியிருக்காரு. யாருக்கு எழுத்து போட்டாங்க? முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும். இவ்வளோ தூரம் இவங்க வந்து புள்ளி கூட்டணியில் கத்திட்டு இருக்காங்களே பாருங்க, பாராளுமன்றத்துக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது, ஏமாத்தி விட்டார் அப்படின்னு. அக்ரிமெண்ட் யார் சைன் பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? இந்த யூரோப்பியன் யூனியனோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு நாங்கள் இவ்வளோ பெரிய அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறோம் பாரு, இதில் எங்களுக்கு எவ்வளோ வருது பாரு அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். இப்போது அந்த கிரீன்லாண்ட் பிரச்சனைக்கு அப்புறம் யூரோப்பியன் யூனியனில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு. இப்போ யாராவது கேட்டிருக்கணும்ல, ஏங்க அக்ரிமெண்ட்டே முடிஞ்சிச்சு, அப்புறம் இப்போ போய் கையெழுத்து போட மாட்டோம் இல்லேருந்து இதை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, எங்கே சைன் ஆச்சு? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இவராக அனௌன்ஸ் பண்ணுறாரு அக்ரிமெண்ட் அப்படின்னு, இவர் அந்த ட்ரூத் சோஷியலில் போடுறாரு பாருங்க, அதுதான் அக்ரிமெண்ட்டு. ஆக்சுவலாக யாரும் அங்கே சைன் பண்ணவில்லை, இதுதான் ஃபேக்ட். அதே மாதிரி யூஎஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து அந்த டீலுக்கான ஒரு ப்ரொக்ரஸிவ் ஸ்டெப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. U S Chamber of Commerce President and C E O Susan P. Clark today welcomed progress toward a trade deal between the United States and India, a development that the Chamber and American and Indian businesses have long sought. We congratulate the U S and Indian governments on their announcement to reduce tariff and non-tariff barriers that will benefit American and Indian companies and workers in both great nations. We appreciate the efforts of President Trump and Prime Minister Modi and their officials, including Ambassador Kwatra and Gaur. We are optimistic that this is the first step toward a comprehensive trade agreement that will unlock even more private sector collaboration, and we look forward to reviewing the details of the deal. So Chamber of Commerce பொறுத்த வரைக்கும் அண்ணன் ட்ரம்ப்புடைய போஸ்ட் அப்படின்றது announcement to reduce tariff and non tariff barrier, இதைத்தான் முக்கியமாக சொல்கிறாங்க. கூடவே என்ன சொல்கிறாங்கன்னா, we are optimistic that this is the first step toward a comprehensive trade agreement. அதாவது இந்த so called free trade agreement, அதற்கான முதல் படி அப்படின்றத யூஎஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் சொல்கிறாங்க. இந்த யூஎஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அப்படின்றது it's a professional body, not a group of politicians. இந்த அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி மாதிரியோ இந்த ப்ரெஸ் செக்ரட்டரி மாதிரியான ஆட்கள் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கு ட்ரம்பெட் ஊதணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உண்மை என்னவோ அதை தான் சொல்லி ஆகணும். டீல் இல்லாத இடத்துல அவங்க அதை போய் டீல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா சேம்பரில் இருக்க மற்ற மெம்பர்ஸ் யாரும் அதை வந்து மதிக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க first step toward a comprehensive trade deal அப்படின்னு. இதை விட ஒரு விளக்கம் இங்கே இருக்கிற விளக்கணைங்களுக்கு வேணுமா? அப்போ இந்த மாதிரி புழுகிட்டு தெரியறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வேற என்ன, ஒரே ஒரு காரணம் தான். நாங்கள் பதவிக்கு வரணும், நாட்டை ஆட்டையை போடணும், மக்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாடு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் சொத்து சேர்த்துக்கணும், எங்கள் பதவிக்கு எந்த பாதகமும் வரக்கூடாது. அதுக்கு வந்து மோடி தடையாக இருக்கின்றார். அதனால நாங்கள் வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் பேசுவோம். மக்கள் முட்டாள்களாக இருக்கிற வரைக்கும் எங்களுடைய பொய் வந்து அப்படியே கோலோச்சி கொண்டிருக்கும். அவங்க வந்து என்னைக்கு உண்மையை புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு வேற வழி இல்லாமல் நாங்கள் அரசியலை விட்டு ஒதுக்கப்படுவோம். ஆனால் மக்கள் அவ்வளோ சீக்கிரம் புத்திசாலி ஆயிடுவாங்க அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதுதான் புள்ளி கூட்டணியில் இருக்கவர்களுடைய முழுமையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாம உடைத்தெறிய வேண்டும். நாங்க முட்டாள் இல்லை, நீங்க ஒன்றா இருந்துட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு நாம திருப்பி அடிக்க வேண்டும் வார்த்தைகளால். அப்போ மட்டும்தான் இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்கள்லாம் உடையும் நண்பர்களே. அண்டு நம்ம பல தடவை சொல்லிட்டு வந்திருக்கோம், ஆறு மாசம்தான் யாரு வந்து அப்படி தாக்கு பிடிக்கிறது அப்படின்னு. ஆறு மாசம் தாக்கு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா தானா வழிக்கு வருவாங்கன்னு பல தடவை சொல்லியிருக்கோம். பாருங்க, கரெக்டாக ஆறு மாதம் ஆகுது, அவங்க வந்து டாரிஃபை குறைக்கணும் அப்படின்னு அவங்களா வந்து நிற்கிறாங்க. ஏன்னா இது வந்து பேசிக் எக்கானமி, அமெரிக்காவில் சொல்லுவாங்களா it's economy stupid அப்படின்வாங்க. அந்த மாதிரி இந்த டாரிஃப் அவர் சொல்றாரு பாருங்க, இவ்வளோ வந்து குவியுது, நாங்கள் வந்து உங்களுக்கு இன்கம் டேக்ஸே வானான்னு சொல்ல போகிறோம், எல்லாருக்கும் செக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்லாம் பெனாத்தின்னுக்கிறாங்களே. இந்த டாரிஃப் டாரிஃப்னு சொல்றீங்களே, இது யாரா கட்டுறா? அமெரிக்க மக்கள் தானடா கட்டுறாங்க. இன்னும் ட்ரம்ப்புக்கு அது மண்டையில ஏறல. நாம போடுற முப்பது நாற்பது ஐம்பது எழுபது பர்சன்ட் டாரிஃப் அப்படின்றத சீனாவோ இல்லை இந்தியாவோ இல்லை பிரேசிலோ அவங்க பே பண்ணலை, நம்ம நாட்டு மக்கள் தான் அந்த டாரிஃப்ன்ற வரியை கட்டி நிற்கிறாங்கன்றது மண்டையில கொஞ்சம் கூட அந்த ஆளுக்கு ஏறலைங்க. அட்லீஸ்ட் கூட இருக்கவங்களாவது ஏங்க கஜானால வந்து பணம் குவியுதுன்னா இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களோட பணங்க, சீனாக்காரனோ இல்லை இந்தியனோ இந்த காசு கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லணும். சொன்னா அடுத்த நிமிஷமே, நிமிஷம் கூட இல்லை, அடுத்த செகண்டே பதவியிலேருந்து கட்டம் கட்டி வெளில தூக்கி அனுப்பிச்சுடுவார் அவரு. எங்களுக்கு என்னங்க வந்தது, நாடு நாசமாய் போகட்டும், எங்களுக்கு பதவிதான் வேணும் அப்படின்னு என்ன இந்தியாவில் இருக்க சில பேர் மட்டும்தான் அலையணுமா, அமெரிக்காவில் இருக்கவங்களாம் அலைய மாட்டாங்களா? இதெல்லாம் யூனிவர்சல், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பதவிக்காக அலையிற கும்பல்னு ஒன்று இருக்குது, புள்ளி கூட்டணி மாதிரியே. ஸோ விலைவாசி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஏற அந்த மிட்டம் எலெக்ஷனில் பெரிய அடி வாங்குவாங்க. அவர் தான் கதறினார்ல, இது வருங்க இந்த மிட்டம் எலெக்ஷனில் டெமோக்ராட்ஸ் அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா என்னை இம்பீச் பண்ணிடுவாங்க, பதவி விட்டு தூக்கிடுவாங்க, அதுக்காகவாது நீங்கள் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும். ஜனங்க மூளைக்குள்ள என்ன இருக்குதுன்னே தெரியலையே. ஏன் வந்து பிரசிடென்ட்டை ஒருத்தர் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அவர் கட்சியை தோக்கடிக்க செய்கிறாங்க? நீங்கள் ஜனங்களாண்ட போய் பேசுங்க, அவங்க மூளைக்குள்ள என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சின்னு வாங்க இப்படின்லாம் சொல்லி நிற்கிறார் அவர். பெனாத்தரார் அப்படின்னு தான் சொல்லணும், டு பி ப்ரிசைஸ். ஸோ இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது முதல்ல ஒன்றும் அக்ரிமெண்ட்டே வரல, அப்புறம் தானே அதை பற்றி பேசுறதுக்கு. ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கார், அவ்வளோதான். அண்ட் அவருடைய அனௌன்ஸ்மெண்ட்ல எவ்வளவு பொய் இருக்கும் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவர் சொல்கிற பொய்களை நம்புவதற்கு இங்கே ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த புள்ளி கூட்டணியில் இருக்கவங்க, அதுக்கப்புறமா அரசியல் காரணங்களுக்காக உண்மை எது அப்படின்றதெல்லாம் நாங்கள் யோசிக்க மாட்டோம், எங்கள் தலைவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஜால்ரா தட்டிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில கும்பல். இதை தவிர வேற யாரும் அண்ணன் ட்ரம்ப்புடைய போஸ்ட்டை நம்ப மாட்டாங்க. முக்கியமாக நம்ம நண்பர்கள் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. பட் எதுக்காக இதையெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு சில அறிவிலிகள் அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது இந்த ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸை வச்சு அவங்களுக்கு நீங்கள் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும், இந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும். அதுக்காகத்தான் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.